மிக முக்கியமான வழக்கான கொடநாடு வழக்கு குறித்து இந்த அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகளை இந்த அவைக்கு தெரிவிப்பதை எனது கடமையாக கருதுகிறேன் கொடநாடு வழக்கில் இதுவரை இருநூத்தி அறுபத்தெட்டு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு எதிரிகள் பயன்படுத்திய எட்டு செல்போன்கள் நாலு சிஎம் நாலு சிம் கார்டுகள் கோவை வட்டார தடை அறிவியல் ஆய்வகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது அவர்களிடமிருந்து எட்டாயிரம் பக்கம் கொண்ட ஆய்வறிக்கை பெறப்பட்டுள்ளது சம்பவம் நடந்தபோது எழுதுகிற சிலருக்கு வெளிநாட்டு போன் அழைப்புகள் வந்துள்ளது எனவே அதனை இன்டர்போல் உதவியுடன் விசாரிக்க வேண்டும் மேலும் சிலருக்கு இதில் தொடர்பு இருக்கிறதா என்ற கோணத்திலும் விசாரித்து வருகிறோம் சட்டம் ஒழுங்கை காப்பதில் தமிழ்நாடு அரசு வெற்றிகரமாக செயல்பட்டுள்ளது அனைத்து விழாக்களையும் அமைதியான முறையில் நடத்தி காட்டியிருக்கிறோம் பதினெட்டு ஆண்டுகளாக நின்று போயிருந்த சிவகங்கை அருள்மிகு திருக்கோயில் போராட்டம் தேரோட்டத்தை எந்த பிரச்சனையும் சுமூகமாக நடத்தி காட்டியிருக்கிறோம் அதற்காக அந்த பகுதி மக்கள் என்னை நேரில் சந்தித்து நன்றி கூறினார்கள் நாற்பது லட்சம் பேர் திரண்ட திருவண்ணாமலை கார்த்திகை தீவிர திருவிழா ரெண்டு லட்சம் பேர் பங்கெடுத்த மதுரை சித்திர திருவிழா எட்டு லட்சம் பேர் கூடிய திருச்செந்தூர் சூரசம்சாரம் அஞ்சு லட்சம் பேர் கூடிய பழனி தைப்பூச திருவிழா பன்னெண்டு லட்சம் பேர் பங்கேற்ற குலசேகரப்பட்ட தசரா மூன்று லட்சம் பேர் பங்கேற்ற வேளாங்கண்ணி தேவாலய கொடியேற்ற திருவிழா இருபதாயிரம் பேர் பங்கேற்ற நாகூர் சந்தனக்கூடு திருவிழா உள்ளிட்ட பொதுமக்கள் அதிகம் கூடும் விழாக்கள் அனைத்தையும் அமைதியாக நடத்தி காட்டியிருக்கிறோம் இன்றைக்கு தமிழ்நாடு வளர்ச்சி மிகு மாநிலமாக இருக்கிறது என்றால் அமைதி மிகு மாநிலமாகத்தான் அது இருப்பதால் தான் வளர்ச்சி மிகு மாநிலமாக இருக்கிறது என்பதை இந்த மாமன்ற உறுப்பினர்கள் அறிவார்கள் காவல்துறையில் கடந்த மூன்று ஆண்டு காலத்தில் மொத்தம் நூற்றி தொண்ணூறு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன அதில் நூற்றி எழுபத்தி ஒன்பது அறிவிப்புகளுக்கு அரசாணை வெளியிடப்பட்டு நடைமுறைக்கு வந்துள்ளன என்பதை அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் மற்ற அறிவிப்புகளும் விரைவில் அரசாணையாக ஆகும் என்று உறுதியளிக்கிறேன் கடந்த ஆண்டு மட்டும் காவல்துறையில் பல்வேறு சீர்திருத்த முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டன மாணவர்களை பயன்படுத்தும் சிற்பி திட்டம் மூலமாக மாணவர்களுக்கு ஒழுக்க பயிற்சி அளிக்கப்படுகிறது சிறு குற்றம் செய்யும் குற்றவாளிகளை திருத்தி அவர்களது எதிர்காலத்தை சிறப்பானதாக மாற்றுவதற்கு பறவை திட்டம் தீட்டப்பட்டது பதிவேடு குற்றவாளிகள் குறித்த தகவல்களை ஒருங்கிணைக்க பருந்து திட்டம் செயல்பாக்கில் உள்ளது காவலர்களின் நன்மைக்காக ஸ்மார்ட் காவலர் செயலி உருவாக்கப்பட்டது விடுப்புகளை முறைப்படுத்த விண்ணப்ப செயலி அறிமுகம் செய்யப்பட்டது காவலர்களின் மன அழுத்தத்தை குறைக்கும் பயிற்சியாக மகிழ்ச்சி என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டது மகளிர் காவலர்களுக்காக ஆனந்தம் திட்டம் அமுலில் உள்ளது வாகன திருட்டை கண்காணிக்க ஐவிஎம்எஸ் திட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளது பொதுமக்களின் குறைகளை நிவர்த்தி செய்யவும் புகார்களை விரைந்து விசாரிக்கவும் நீதிமன்ற வழக்குகளை விரைந்து முடிக்கவும் இந்த அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது குற்றங்களை குறைக்கும் துறையாக மட்டுமில்லாமல் குற்றங்களை தடுக்கும் துறையாக செயல்பட வேண்டும் என்று காவல்துறை அதிகாரிகள் மாநாட்டில் ஆலோசனை கூட்டங்களில் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன் குற்றங்களின் எண்ணிக்கையை குறைப்பதல்ல குற்ற எண்ணத்தை குறைப்பது காவல்துறையின் பணியாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் கட்டளையிட்ட வகையில் சுற்றுச்சூழல் கட்டுக்குள் உள்ளது வருங்காலங்களில் குற்றங்களை தடுக்க மேலும் நடவடிக்கை கடுமையாக இருக்கும் என்று உறுதியளிக்கிறேன் தமிழ்நாடு இன்று இந்தியாவின் தலை சிறந்த மாநிலமாக உயர்ந்து வருகிறது தொழில் வளர்ச்சியில் கல்வி வளர்ச்சியில் உள்கட்டமைப்பில் மனித வளர்ச்சி குறியீட்டில் என எந்த வகை எடுத்துக்கொண்டாலும் தமிழ்நாடு உயர்ந்து வருகிறது அதன் தனித்தன்மையை தனி சிறப்பாக வளர்த்து வருகிறோம் இந்த வளர்ச்சி என்பது என்னால் மட்டும் ஆனதல்ல என்னை முதலமைச்சராக ஏற்றி வைத்து ஒவ்வொரு துறையையும் தனது ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளால் வளர்த்து வரும் எனது அருமை அமைச்சரவை தான் இந்த வெற்றியையும் குயரையும் பெற்றோம் என்பதை எப்போதும் மறக்காமல் சொல்லி வருகிறேன் அனைத்து அமைச்சர் உறுமக்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் கூட்டணி கட்சியாக இருந்தாலும் பாராட்ட வேண்டிய நேரத்தில் பாராட்டி சுட்டிக்காட்ட வேண்டிய நேரத்தில் கனிவோடு சுட்டி காட்டும் கூட்டணி கட்சியின் உறுப்பினரது வாதங்களும் பாராட்டுகளும் ஆலோசனைகளும் எங்களுக்கு எப்போதும் ஊக்கமளித்து வந்துள்ளது